உங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் என்ன பண்ண, நேற்று லைவே வரல. காரப்பொரி சாப்பிட்டேன், அதுதான் காரம் அடிக்குது. கொஞ்சம் டீ குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கு. டீ குடிக்கலாமா? சூடு வந்துட்டா. எங்கள் மம்மி, ஏன் மம்மி நீ குக்கர் நல்லாவே மூட மாட்டியா? எப்போதான் உனக்கு அந்த பழக்கம் நல்லா வரும்? வயசாகி குக்கர் கூட நல்லா மூட மாட்டேங்கிற. இந்த டீ குடிதா. டீ சூடு பண்ணுறேன், காலையில் வச்ச டீ. எங்கள் வீட்டில் இந்த எலி பிரச்சனை. அம்மா இன்னைக்கு சடோனா இது எப்போ நடந்தது? நான் என்கிட்ட சார்ஜ் கம்மியாக தான் இருக்கேன். கீரை ரசம் உங்கள் வீட்டில் என்ன? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க, காலை வணக்கம். நான் உங்க Manju Lavanya. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நேற்று நான் லைவ் வரல, மன்னிச்சுக்குங்க. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ குடிங்க எல்லாரும். நான் பாத்திரமெல்லாம் கழுவணும்.
காலையில் ஒரு டம்ளர் குடிச்சாச்சு. கம்பெனிக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த டைமில் டீ சாப்பிட்ற டைம், அதனால் இப்போ டைம் குடிக்கிறேன். இன்னும் சாப்பிடல. இந்தாம்மா, எனக்கு அரை டம்ளர் பிடிச்சிக்கோ, சுடுது. இந்தா. பன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பிக்கணும்.
அது வாங்கிட்டு கொஞ்சம் குடிச்சு மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் பண்ணு திங்க முடியாது. வட வட வடன்னு.
பன்னு உடம்பு சரியில்லைனா தான் சாப்பிட முடியும். சரி, பொரி எடுத்து பொரி பொரி.
கொடுத்தா அவசி.
வாங்க எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கே லைவ்ல திக்கி திக்கி பேச திக்கி திக்கி பேசுகிறேன், வீடியோலும் திக்கி திக்கி பேசுகிறேன்.
வாயெல்லாம் தொப்பு தொப்பு. இதா
கமெண்ட் பண்ணுங்க.
இது காப்பி இருந்துச்சு.
காரப்பொரி
இது இல்லை, அரை
வேணுமா?
இல்லையா?
இருக்குது, போய் ஊற்றிக்கோ. நீ தான் வேண்டான்னு வேணும்னு தான் ஊற்றி. வயசானவங்கெல்லாம் அதிகமாக குடிக்கூடாமா?
தண்ணி குடிச்சிட்டு இருந்தா போதும் எனக்கு, இதே போதும்.
இல்லை, அது குடி. அப்படியே கேட்குற கம்மனு.
போனால் போச்சு.
காலையில் குடிச்சிடல?
காலையில் குடிச்சு ஆறி போச்சு.
எங்கள் அம்மா பார்த்தீங்களா எங்கே ரெடியாகி உக்காந்துட்டு இருக்குது. எல்லாம் சாப்பிட்டீங்களாங்க?
எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு?
என்ன குழம்பு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் கீரை ரசம்.
எங்கள் வீட்டில் ரசம்.
காலையிலே கீரை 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 ம்
கீரை. கீரை ரசம். அப்புறம் என்ன சொன்னேன்?
அதுவும் சொன்னேன்.
சொன்னேன்.
வாங்க எல்லாத்துக்கும் காலை வணக்கம்.
அதான் துணி நேற்று கஷ்டமாயிடுச்சு.
போகலாம்.
ஒரே மாதிரில காலையில் போய் சாப்பிட்டேன்.
சுருதுன்ட்டியா? போகலாம் போகலாமா?
சாப்பிட மாட்டேன், கிரு கிரு கிருன்னு வருது. நல்லா காப்பி வெத்தலை எல்லாம் போட்டேன்.
சுருக்குனுக்குது.
குரு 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 காலு தான் வலி ஆகிட்டு இருக்கு. இன்னும் தடுத்து போகல.
வாங்க எல்லாத்துக்கும் காலை வணக்கம். வாங்க டீ குடிங்க.
சனிக்கிழமைலேருந்து போகல, 3 நாளாக போகல.
காலை வணக்கம்.
அதான் கால் வலி சொல்லிட வேண்டியது காமிச்சிக்கிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
கால் வலிக்கு பள்ளி கோர்ட்டுக்கு போய் கால் வலிக்கு போயிட்டேன். அப்புறம் வலி சொன்னேன்.
கமெண்ட் பண்ணுங்க. 20 பேர் இருக்கீங்க லைவ்லையா, 22 பேர்.
கோர்ட்டுக்கு போனீங்கோ, காலு வலிக்கு நடந்துட்டு போனங்கோ அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிட்டேன்.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம்.
யார் யாருக்கு இந்த டைமில் டீ குடிக்க பிடிக்கும்? 10 மணிக்கு சொல்லுங்கள். வர காப்பி தான் தெரியுதா? நாங்கள் வர காப்பி தான் குடிப்போம்.
சேலை
அது இங்கே இந்த கையில தான். நல்லா தாட்டை சொல்லு, லைவ் இழுக்கிறாங்க.
அந்த ஆயா காசு சேலை சூப்பராக அதை மாற்றி மாற்றி.
சின்னத்தை சீம்பால் காய்ச்சன்னு சொல்லி பாலை நல்லாவே காய்ச்சல. அங்கே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க மதிய காலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க எல்லாம் டீ குடிக்கலாம். என்னம்மா ஒரு கேட்ட வேணான்னு எடுத்து வச்சிரு, எலி வேட்டையாடிரும்.
கூடுக்குள்ள வச்சுட்டு தும்புரு சரியான தும்புரு.
கரண்ட் இருந்துச்சாம்மா? கரண்ட்டு
இங்கேயா கேட்குறீங்க? அங்கே இருக்குல்ல.
என்னது
ஊரில் காய்ச்சல்
அங்கே தான் இருந்துச்சு.
இல்லை, அங்கே அந்த பக்கம். பக்கம் இருக்கிறாங்க.
ஏன் கமெண்ட்டுவே காணுமே? லைக் போடுங்க. இருங்க ஒரே நிமிஷம்.